Hi friends, welcome to KARMUKIL REAL ESTATE. நம்ம இந்த எபிசோடில் பார்க்க போகிறது ஒரு வீட்டு மனையை பற்றி தான் பார்க்க போகிறோங்க. இந்த வீட்டு மனை எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தா நம்ம நாடார்மேடு பஸ் ஸ்டாப்புக்கு மிக அருகிலேயே அமைஞ்சிருக்குங்க. வீட்டு மனையிலிருந்து நாடார்மேடு மெயின் ரோட்டுக்கு ஒரு 20 மீட்டர்ஸ் இவ்வளோ தான் வந்துட்டு டிஸ்டன்ஸ் இருக்குது. மெயின் ரோட்டிலேருந்து உங்களுக்கு ஒரு ஆறாவது சைட்டாக வந்துட்டு இந்த இடம் வந்துட்டு அமைஞ்சிருக்குதுங்க. இடத்தோட அளவு பார்த்தா நமக்கு 2040 சதுரடி. திசை வந்துட்டு வடக்கு பார்த்த திசையாக வந்துட்டு அமைஞ்சிருக்குது. நல்ல ஒரு ரெசிடென்ஷியல் ஏரியாவாக பக்கமாகவே அமைஞ்சிருக்குதுங்க. சைட்டுக்கு ஆப்போசிட் ரோடு பார்த்தோம்னா கிட்டத்தட்ட ஒரு 40 அடி ரோடு வந்துட்டு நமக்கு அமைஞ்சிருக்குது. நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க கண்டிப்பாக நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு டைரெக்டாக வந்து சேருங்க. இடத்த பற்றின மேலும் விவரங்களை தெரிந்து கொள்ள ஸ்க்ரீனில் வர நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள். வீடு, வீட்டுமனை, காடு, தோட்டம் இது போன்ற ரியல் எஸ்டேட் சம்மந்தமாக வாங்க விற்க நம்மளை வந்துட்டு நம்ம சேனலை தொடர்பு கொள்ளுங்கள். Thank you friends. அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.